Always your aim and focus should be right. வாங்க Divya, now he is perfectly fit for the interstate match.
Thank you sir.
Sir, எங்கள் அப்பா சொல்லி தான் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள்னு எனக்கே தெரிஞ்சுது.
Really?
உங்ககிட்ட ட்ரைனிங் எடுக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சார்.
நீ கான்ஃபிடென்ட்டா விளையாடு நவீன், நீ நிச்சயமா ஜெயிப்ப.
கண்டிப்பாக sir.
All the best.
புரியுது நவீன், உன் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும், நீ கேம்ல ஜெயிக்கணும். ஜெயிச்சிருவேல?
100% நம்பிக்கை இருக்குது திவ்யா, நிச்சயம் ஜெயிப்பேன்.
எனக்கும் நம்பிக்கை இருக்கு, நானும் நிச்சயம் ஜெயிப்பேன். லவ்ல.
ஏடா டேய், நாம போஸ்ட் ஓட்டுற இடத்துல ஒரு நல்ல போர்டு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு போர்டை வச்சு கேவலப்படுத்திட்டானே.
என்ன கொடுமடாது, அவன் முகரைய படுறா சை.
சரி, உனக்கே இவ்வளவு கடுப்பா இருக்கே, என்ன மாதிரி அழகானவங்க எல்லாம் பார்த்தா எவ்வளவு கடுப்பாவாங்க. ஓகே.
டேய் நம்மள விடுறா, அழகான பொண்ணுங்களா அவன் முகரைய பார்த்தா மயக்கம் போட்டு கீழே விழுந்துறாதுங்க. இதுல இவருக்கு திஷ்டி போட்டு வேற.
என்ன தைரியம் இருந்தா காதுங்காது வச்ச மாதிரி பண்ண வேண்டிய விஷயத்த போஸ்ட் அடிச்சு கொண்டாடுவா.
கீழே போஸ்ட்ல
கிழிக்காத. இப்ப நீ நானும் செய்ய போற இந்த காரியம் இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் ஒரு பாடமா அமையணும்டா.
என்னடா செய்ய போற?
பாரு,
ஏய் குமரேசா, வண்டி நிறுத்துறா நிறுத்துறா. இந்த பண்ணாடைக்கு இந்த பப்பாளியா? டேய் எவன்டா இது எழுதுந்த? தைரியம் இருந்தா முன்னாடி வாங்கடா.
தம்பி, எவனோ விளையாட்டா எழுதிட்டான், விட்டுட்டு போவியா?
எதிரா விளையாட்டு? இப்படி எழுதிக்கிறத கேள்விப்பட்டு கல்யாண பொண்ணு ஓடி போயிட்டாடா. டேய் சிரிக்காதீங்கடா, எழுதுறத கண்டுபிடிச்சு உங்க கண்ணு முன்னாடி வெட்டுறேன், அப்ப சிரிக்கடா.
அண்ணே ஏனே கோபப்படுற? உண்மையை தானே எழுதியிருக்காங்க.
காலாங்காலமா போஸ்ட் அடிக்கிறானுங்க, ஆனா எனக்கு மட்டும் ஏன்டா இந்த மாதிரி எழுதி வச்சு போய்க்கிறானுங்க?
அவங்களால இந்த கொடுமையை தாங்க முடியல. அதான்
இப்ப தனி மரமா நிக்கிறேன்டா, அந்த கொடுமையை தான்டா என்னால தாங்க முடியல.
அண்ணே கல்யாணம் ஆயிருந்தாலும் பொண்ணு ஓடித்தானே போயிருக்கேன்.
டேய் நீங்க தான் எழுதுந்தாடா.
டேய், இதை கண்டுபிடிக்க உன்னால முடியல, நீ எங்க ஓடி போறவள கண்டுபிடிக்க போற?
டேய் இன்னைக்கு உங்களை வெட்டாம விட மாட்டேன்டா, என் வாழ்க்கை உங்களுக்கு சிரிப்பா எங்க போயிட்டானுங்க?
மூஞ்சி போகுது.
என் அழகு சுந்தரம்,
அமுதவல்லி,
வா ராசா, என் மன்மத ராசா, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, எனக்காக அருவாளா தூக்கிருக்கீங்க. இனிமே நான் உங்களை விட்டு பிரியவே மாட்டேன், உங்க கூட தான் வாழ்வேன். என் கருப்பு தங்கமே, அழகு முக்கியம் இல்ல, அன்புதான் முக்கியம்னு எனக்கு நல்லாவே புரிய வச்சிட்டீங்க.
யார் அந்த அன்பு?
In the South India Interstate Carom competition held today, a match is already on between Naveen from Tamil Nadu and Prabhu Nair from Kerala. A nail-biting match is in progress between Lingappa from Karnataka and Naveen from Tamil Nadu, who are participating in the ongoing South India Interstate Carom competition.